வணக்கம் மக்களே, இன்றைக்கி வந்து வாழைத்தண்டு கூட்டு வந்து நான் எப்படி செய்வேன்னு சொல்லி காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை எல்லாத்தையுமே போட்டுறணும். கொஞ்சமாக வெங்காயம் வந்து சேர்த்துக்கணும். வெங்காயம் வதங்கினதும் அதில் வந்து பா பாசிப்பருப்பு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கணும். கடலைப்பருப்பும் சேர்த்துக்கலாம், பாசிப்பருப்பும் சேர்த்துக்கலாம். நான் வந்து பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதில் ஒரு தக்காளி தக்காளி கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கணும். தக்காளி வந்து வதங்கினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்கிற வாழைத்தண்டு வாழைத்தண்டு எல்லாத்தையும் அதில் சேர்த்துடணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கணும். இப்போ அடுத்து இதில் வந்து தேங்காய், சீரகம், மிளகு இது எல்லாமே தண்ணி ஊற்றாமல் ஒரு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அவ்வளோதாங்க, வாழைத்தண்டு கூட்டு வந்து ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மிளகு போட்டிருக்கிறதுனால காரம்லாம் எதுவுமே தேவையில்ல. மிளகு போட்டிருக்கிறதுனால இதுவே நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.